வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெருமளவு வைரலாக போனது ஒரு டாக்குமெண்ட். அது என்னன்னா, ஒரு தயாரிப்பு நிறுவனம், அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ், இந்த துறைக்கு வந்து மத்திய அரசினுடைய துறை அது. இந்த துறைக்கு வந்து அவர்கள் சமர்ப்பித்திருந்த ஒரு கணக்கு வழக்கு தொடர்பான அந்த ஆவணம் தான் வந்து இன்று சமூக வலை, குறிப்பாக வந்து ட்விட்டரில் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தவெக மாநாட்டோட அந்த கட்சி கொடியேற்றுற அந்த நூறு அடி கம்பம் விழுந்து அந்த கார் நொறுங்கின அந்த காட்சி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அந்த கட்சிக்காக வந்து வேலை செஞ்ச ஒரு ப பதினெட்டு வயசு இளைஞன், அந்த குடும்பத்தோட நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்திருப்பான் அந்த பையன். ஆனால் தேவையில்லாமல் போய் அதுக்கு பேனர் கட்டுறான்னு சொல்லி போயிட்டு அதில் கரண்ட்டில் அடிபட்டு அந்த பையன் உயிரிழந்திருக்கான். இது ஒரு பக்கம். இப்படி தொடர்ச்சியாக மூன்று சம்பவங்கள் இது பெருமளவு வந்து விஜய்க்கு எதிராக ஒரு சூழலை வந்து அது ஏற்படுத்தியிருக்கு. அது தானாகவே உருவாகியிருக்கு, யாரும் ஏற்படுத்தலை. இதில் நம்ம இந்த முதல்ல சொன்ன ஒரு டாக்குமெண்ட் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜெயிலர் திரைப்படம் வெளியாச்சு. அந்த படம் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் அது பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏன்னா வந்து இது அஃபிஷியலாக வந்து ஒரு அமைப்பு வெளியிட்ட தகவல் அது. அந்த இந்திய திரைப்பட தியேட்டர் சங்கத்தோட அந்த அந்த அவங்களுடைய லெட்டர் பேட்லேயே வெளிவந்துச்சது. அது என்னன்னா, நூறாண்டு சினிமாவில் இதுவரை பார்த்திராத பாய்ச்சலான வசூலுக்கு காரணம் ஜெயிலர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு பெரிய அறிக்கைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படி தேட்டர் ஃபுல்லாச்சு, என்ன ஆடியன்ஸு அட்டண்டன்ஸ் என்னங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வசூல் வேட்டை நடிச்ச அந்த படம். இத்தனைக்கும் அந்த படம் வந்து டூ பாயிண்ட் ஓ ஒன்னுடைய இறுதி வசூலை தொடலைன்னா கூட இந்த படம் நிகழ்த்திய அந்த வசூல் வேகம் இருக்க அது வந்து எல்லாரையுமே அதிர வச்சுது. அப்படி ஒரு வசூலை செஞ்ச பிறகு இங்க இருக்கிற நடிகர்களில் குறிப்பா விஜய்க்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈகோ கிளா இது மாதிரி ஆயிடுச்சு அப்படிதான் வந்து தோணுது. ஏன்னா அவன் பண்ணதெல்லாம் வச்சு இதை சொல்றேன். நம்ம ஒன்றும் விஜய் பக்கத்துல உட்காந்துட்டு அவர் என்ன நினைக்கிறாரு என்ன பேசுறாருங்கிறதெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இல்லை. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளா ஒரு முடிவுக்கு வருவோம்ல, அப்படி ஒரு முடிவுக்கு வந்தது தான் அது. இதுல இந்த ஜெயிலர் வசூலை தாண்டிட்டா நம்ம வந்து ரஜினியை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள தோணுச்சே என்னவோ, அல்லது யாராவது உசுப்பேத்தினாங்களோ என்னவோ. ஆரம்பத்திலேருந்தே வந்து அவங்க இந்த ஜெயிலர் படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் லியோ படம் வந்து அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆச்சு. இந்த ஜெயிலர் வந்து ரிலீஸ் ஆகி அதனுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஒன்னொன்னா வெளியே வர வெளியே வர இவங்க வந்து அதை முந்து முந்தணும், அந்த வசூலை பீட் பண்ணணும், முதல் நாள் வசூல் எப்படி இருக்கணும், இதை முதல்லயே வந்து அவங்க ப்ரீ பிளான் பண்றாங்க. பண்ணிட்டு தான் அவங்க ஒன்று ஒன்றும் அந்த பரபரப்பெல்லாம் கலப்புனாங்க. நம்ம அதை ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ நான் வெளியிட்டிருக்கேன். அதே போல லியோ திரைப்படம் வெளியான பிறகு இது எப்படி ஃபேக் வசூல், எப்படி எலிவேட்டட் வசூல், எப்படி வந்து இவங்க அந்த ப்ராக்ஸி புக்கிங் பண்ணாங்க, எப்படி இந்த லியோ படத்துக்காக ஒரு ஸ்கேமே நடத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன். எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு நான் அந்த படத்துக்கு இந்த விவரங்களை வந்து நான் கொடுத்துருக்கேன். எதிலுமே வந்து நம்ம பொய் சொல்லலை, எல்லாத்தையுமே வந்து நான் ஒளிவு மறைவு இல்லாத ஆதாரங்களோட தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த ஃபேக் புக்கிங், ப்ராக்ஸி புக்கிங்ன்றதே என்னங்கிறத ஒரு நண்பர் வந்து அமெரிக்காவிலேருந்து நமக்கு டெமோவே காமிச்சிட்டார். யாரும் இல்லாத அரங்கில் லியோ படம் ஓடிக்கிட்டு இருந்ததை வந்து அவர் அங்கிருந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி வந்து அதை வெளியிட வச்சாரு. அதே போல இங்க வந்து படம் வெளியான ஒரு மூணு மூன்றாவது நாளே வந்து சுத்தமா வந்து தேட்டருக்கு ஆள் வரல. ஆனா ஒரு தேட்டரோட ஓனர், அதாவது உட்லண்ட்ஸ் தேட்டர் ஓனர், இப்போ வந்து கூலி படத்துக்கு எந்த அளவுக்கு அவர் வந்து மாஞ்சி மாஞ்சி பேசிக்கிட்டு இருக்காருன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. டிக்கெட் கொடுக்க முடியல சார், டிக்கெட் ப்ரெஷர் ஹெவியா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல. இந்த நபர் வந்து அன்னைக்கு லியோ படத்தை அன்னைக்கு ரிலீஸுக்கு ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் சொல்றாரு, கொடுத்து கை ஓஞ்சு போச்சுங்க, எங்களால் டிக்கெட்டே கொடுத்து முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து இப்படி இப்படி சொன்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல லியோ தூக்கிட்டாரு தேட்டர்ல இருந்து. ஏன்னா இவர் பேட்டி கொடுத்தாருல, அவர் பேட்டி கொடுத்த அன்னைக்கே அது எப்படி காத்து வாங்குதுன்னு நான் வந்து வீடியோ எடுத்து போட்டேன். அந்த உட்லண்ட்ஸ் பெரிய ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்ட் வந்து காலியா இருக்கு தேட்டரு. ஆனா இவரு டிக்கெட் கொடுத்து கொடுத்து எங்களுக்கு கை ஓஞ்சி போச்சுன்ட்டாரு. இந்த வீடியோ வெளியாகி ஒரு சில மணி நேரம் தான் இங்க இருக்கான். நான் வந்து ஏதோ என்னாலதான் அதுன்னு நான் சொல்ல விரும்பல, நான் அப்படியெல்லாம் கிளைம் பண்ற ஆளும் கிடையாது. ஒரு எதேச்சை கூட நடந்திருக்கலாம். ஆனா நான் இந்த வீடியோ வெளியிட்ட ஒரு சில மணி நேரங்களில் அங்க போஸ்டர் மாறுது, லியோவை தூக்கு ரிக்ஷாக்காரனை போடு அப்படின்னு நான் தலைப்பே இப்படிதான் போட்டு போட்டிருந்தேன். லியோ தூக்கிட்டு ரிக்ஷாக்காரன் போட்டாரு, லியோ சின்ன ஸ்கிரீன் மாறி போச்சு. எப்படி ரிக்ஷாக்காரன் டெய்லி ஃபோர் ஷோஸ்ன்னு போடுறாரு, டிக்கெட் கொடுத்து கை ஓஞ்சி போச்சுன்னா ஏன் சார் நீங்க வந்து லியோவை தூக்கிட்டு ரிக்ஷாக்காரனை போட்டீங்க அப்படின்னு நான் கேட்டே தான் அந்த வீடியோவை வெளியிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த லியோ வெளியான பிறகு அந்த படத்துக்கு வரவேற்பு இல்லை, படு ஃபிளாப் இது. அத்தனை பேருமே வந்து காரி துப்பிட்டாங்க. இந்த விஜய் ரசிகர்கள் அல்லது விஜய் பணம் கொடுத்து பேச வச்சவங்க அல்லது அவருக்கு பிஆர் வேலை பார்த்தாங்களா அவங்கள தவிர மீதி எல்லாருமே அந்த படத்தை வந்து துப்பிட்டாங்க. ஸோ ஆனால் படத்தோட வசூலை வந்து என்னடா எப்படியாவது எலிவேட் பண்ணி காட்டியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் ப்ரொடியூசருக்கு இருக்கு. அதே போல அந்த அவருடைய அந்த மீடியா மாஃபியா ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அந்த கட்டாயம் இருந்தது. அதனால ஒவ்வொரு நாளும் ஒரு போலி வசூலை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. முதல் நாளே நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி அடிச்சு விட்டாங்க, காசு காசா பணமான்ட்டு.
அப்பவே சொன்னோம், ஏன்னா பதினோராயிரம் தேட்டரில் ரிலீஸ் ஆன ஜவான் வந்து நூற்றி இருபது கோடி தான் வந்து அடிக்குது, வெறும் நாலாயிரம் தேட்டர் கூட ரிலீஸ் ஆகுது, இந்த படத்துக்கு எப்படிடா இவ்வளோ வசூல் வந்தது அப்படின்லாம் கேட்டோம் நம்ம. அதே போல் பார்த்தா புக் my ஷோவில் வந்து அன்னைக்கு எல்லாம் வந்து ஜெயிலருடைய அந்த நம்பர்ஸ் இருக்க அன்பிலீவபிள் நம்பர், அதெல்லாம் பத்து மில்லியனுக்கு மேலே டிக்கெட் விற்கிது அந்த படத்துக்கு. பத்து மில்லியன்னா என்ன, பிஎம்எஸ்ல மட்டுமே ஒரு கோடி டிக்கெட்டுக்கு மேலே விற்கிது. அதே போல் மற்ற ஆப்பு, அப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆப் கிடையாது, அப்போ டிக்கெட் நியூ பேடிஎம் இந்த ஆப்பில் தான் வந்து அப்போ வித்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சேர்த்தா அது எங்கேயோ போயிடுச்சு ஜெயிலரோட நம்பர்ஸ். பட் இது அது எட்டக்கூட முடியல. அதனால வந்து அப்போ யாருமே புக் my ஷோவில் லியோவோட நம்பர்ஸ் என்னங்கிறத சொல்லவே இல்லை. வெறுமனே வந்து இந்த கலெக்ஷனை பற்றி மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஃபேக் கலெக்ஷன்ஸ். ஒரு கட்டத்தில் கொண்டு போய் அதை ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியில போய் நிப்பாட்டினாங்க. ஏன்னா வந்து ஜெயிலர் அறுநூறு பிளஸ் கோடிகள், அறுநூத்தம்பது அந்த அந்த டைம் வந்து அபிஷியலா சன் பிக்சர் சொன்னது அறுநூத்தம்பது கோடி. ஆனா அவங்க விசாரிக்கும் போது வந்து அந்த படம் எழுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணதா ஒரு தகவல் வந்து கிடைச்சி. நான் அதைத்தான் எல்லா வீடியோலையும் நான் பதிவிட்டேன், எழுநூறு பிளஸ் கோடின்னு. நான் அன்னைக்கு சொல்லும் போது வந்து நான் மிகையா சொல்றேன்னாங்க. இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஜெயிலர் வசூல் எழுநூறு பிளஸ் கோடி, இன்க்ளூடிங் நம்ம திருப்பூர் சுப்பிரமணிய சார் உள்பட அத்தனை பேருமே எழுநூறு கோடிக்கு மேலே அந்த படத்தோட வசூல். அதான் நம்பர் ஒன்னு. அதுக்கு கீழே எந்த அதுக்கு கீழே எந்த படமோ அது எனக்கு தேவையில்ல, நம்பர் ஒன் வந்து ஜெயிலர் தான். இப்போ வந்து கூலி அப்படிதான் இப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படித்தான் வந்து அந்த லியோவுடைய வசூல் இருந்ததை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே வந்தோம். ஃபைனல் நம்பர்ஸ் அப்படின்னு இவங்க இதை சொல்லும் போது நான் சொன்னது என்னன்னா, இந்த படம் மிஞ்சி போனா ஒரு முந்நூறு கோடிக்குள்ளதான் இந்த படம் வந்து எடுத்திருக்கோம். அது கூட எதனாலன்னா இவர்கள் கிளப்புற அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியால வந்து பல இடங்கள்ல ஓப்பனிங் ஓரளவுக்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பிறகு படம் நல்லா இல்லை, படம் விழுந்ததுன்னு உடனே வந்து டோட்டலா இது விழுந்துருச்சு. ஈவன் வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து முதல் வாரத்திலேயே வந்து படத்தை தூக்கிட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் வீக்கெண்டோட வந்து அந்த படத்தை தூக்கிட்டாங்க. அப்புறம் இங்க வந்து நெய்பரிங் ஸ்டேட்ல எல்லாத்துலயுமே வந்து படம் காலி, நார்த் இந்தியாவில் காலி. அப்புறம் எப்படி இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி ஃபேக் நம்பர்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். எதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம்னு சொல்றேன்னா, இன்னைக்கு வெளியானது எதுன்னா அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் அந்த அமை அமைச்சகத்துக்கு வந்து இந்த படத்தை தயாரித்த அந்த கல்ஃபிளிக்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு நிறுவனம், அது லலித்குமாருடைய குடும்ப நிறுவனம் அப்படிதான் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இதெல்லாம் உண்மையா இருக்கு, இந்த நிறுவனம் வந்து சட்டப்பூர்வமானதா அல்லது இது வந்து உண்மையான நிறுவனமா அல்லது பினாமி நிறுவனமா, இந்த ஆராய்ச்சியெல்லாம் அப்புறம். ஏன்னா அந்த படத்துக்கு உண்மையான ப்ரொடியூசர் யாருங்கிறதெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த நிறுவனம் கொடுத்து சமர்ப்பித்திருக்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த லியோ படம் மொத்தமாக இந்த லியோ படத்தினுடைய வருவாய் அப்படின்ட்டு நானூத்தி நாலு கோடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு படத்துக்கு மொத்த வருமானம் அப்படின்னா என்னன்னா, Digital rights, O T T rights, audio rights, அதுக்கப்புறம் சேட்டிலைட் ரைட்ஸு, அதுக்கப்புறம் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் மொத்தமான வருமானம். அப்படி மொத்தமாகவே இந்த படத்துக்கு நானூற்றி நாலு கோடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த சேட்டிலைட்டு அது இது எல்லாத்தையும் கழிச்சது போக மிஞ்சி போனால் ஒரு நூற்றறுபது கோடி தான் இந்த படத்தினுடைய தேட்ரிக்கல் ரெவென்யூ, தேட்ரிக்கல் வசூல் அப்படிங்கிறது. இப்போ வந்து அதை எல்லாரும் வந்து அதை புட்டு புட்டு வைக்கிறாங்க. இப்போ இது உண்மையா, இது வெறும் நூற்றறுபது கோடி தானா அப்படின்னா, இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இந்த டேக்ஸ் அது இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டா கூட அந்த படம் வந்து மிஞ்சி போனால் ஒரு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பது கோடி. இதுதான் அந்த படத்தினுடைய தேட்ரிக்கல் ரன், தேட்ரிக்கல் வசூல். இப்போ தேட்ரிக்கல் வசூலுக்கு முன்னாடி வர்றதெல்லாம் லாபம் இல்லையா அப்படின்னா அதுவும் இதோட சேர்ந்தது தான், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்தாலே வந்து மொத்தம் நானூற்றி நாலு கோடி அப்படிங்கிறது தான் வந்து அந்த படத்தினுடைய வசூல். இப்போ இவங்க இவ்வளோ பேசுறாங்கல்ல, இப்போ ஜெயிலருக்கு வந்து இது எல்லாம் கணக்கு பண்ணால் அது எங்கே போகுது யோசிச்சு பாருங்க. ஜெயிலர் தேட்ரிக்கல் ரன்ல வந்த வசூல் வந்து எழுநூறு கோடி பிளஸ் தேட்ரிக்கல் ரன் வந்தது. அப்போ அந்த படத்துக்கு சேட்டலைட் நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருந்தான் நூறு கோடிக்கு மேலே சேட்டலைட். சன் டிவி வந்து அதனுடைய sorry O T T rights, Netflix O T T rights நூறு கோடிக்கு மேலே. அப்புறம் சன் டிவிக்கான சேட்டலைட் ரைட்ஸ் இருக்கு, ஆடியோ ரைட்ஸ் இருக்கு, டிஜிட்டல் ரைட்ஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து அப்பவே வந்து அந்த படம் ஐநூறு கோடி கிட்ட அந்த படத்துக்கான பிஸ்னஸ் நட ப்ரீ பிஸ்னஸ் நடந்தது. இப்போ அந்த ப்ரீ பிஸ்னஸ், இந்த தேட்ரிக்கல், இது ரெண்டுத்தையும் சேர்த்தாக்கா அது எங்கே போகுது? ஜெயிலருடைய வசூல் எங்கே போகுது? ஜெயிலருடைய வருமானம் எங்கே போகுது? தௌசண்ட் ப்ளஸ் க்ரோர்ஸ். எங்கே இருக்கு லியோ, எங்கே இருக்கு ஜெயிலர், எங்கே இருக்கு? இதை ஏன் திரும்ப நான் இதை பேசுறேன் அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து ஒரு கண்மூடித்தனமா ஒரு வேலை பண்றாங்க. யாராவது வந்து ட்விட்டர்லயோ சோசியல் மீடியாவிலேயோ ஒரு லிஸ்ட் போடுவாங்க, Number one Jailer, number two Leo, அப்புறம் கூலி இப்படின்னு போடுறாங்க. அல்லது number one Coolie, number two Jailer, அப்புறம் வந்து கூலி, இது சாரி லியோ, இப்படி வந்து அவங்க பட்டியல் போடுறாங்க. இது வரைக்கும் அந்த லியோன்றது எங்கேயுமே லிஸ்ட்ல வரல, பிஎம்எஸ் லிஸ்ட்ல அது வரவே இல்லை, அல்லது ஓவர்சீஸ் லிஸ்ட்ல அது வரல. ஆனா திடீர்னு வந்து இப்ப எப்படி வந்து செகண்டோ அல்லது தேர்டோ வந்து அது உட்காருது? எப்படி யார் இந்த மேனிப்புலேஷன் பண்றது யாரு அப்படிங்கிறதே நான் வந்து அண்மை காலமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஃபேக் வசூலுங்கிறது என்னங்கிறத வெட்ட வெளிச்சமாக்கிட்டாங்க. வெறுமனே ஒரு தேட்ரிக்கல்ல ஒரு இருநூறு கோடி பிளஸ் அவ்வளவுதான் லியோவுடைய உண்மையான வசூல். இதைத்தான் நம்ம அப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, நம்ம சொல்றதுல வந்து இந்த மாதிரி மேனிப்புலேஷன், இவங்க இந்த கணக்கு காட்டினாங்க, இல்லை கணக்குல வராத பணம் வச்சிருப்பாங்க, நான் அந்த விஷயத்துக்கே போல.
இப்பவும் சொல்றேன், லியோவோட உண்மையான வசூல் வந்து இவ்வளவு தான். சரி, Lokesh Kanagaraj எல்லா இன்டர்வியூலையும் அறுநூறு கோடின்னு சொல்றாருன்னா Lokesh Kanagaraj என்ன உட்காந்து நோட்டை எண்ணிக்கிட்டு இருந்தாரு? ப்ரொடியூசர் அவருக்கு சொல்றதுதான் தகவல். ப்ரொடியூசர் அவர் கேட்டிருப்பாரு, சார் இவ்வளவு போயிடுச்சு சார் உங்க படம் வசூல் பெரிய வசூல் சார்னா சந்தோஷமா கேட்டுக்கிட்டு அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. சன் பிக்சர்ஸ் மாதிரி வந்து அஃபிஷியலா வந்து அவங்க எதாவது வந்து டிக்ளேர் பண்ணாங்களா? சன் பிக்சர்ஸ் மாதிரி வந்து செபி அப்படிங்கிற அந்த பங்கு சந்தைக்கு வந்து கணக்கு சமர்ப்பிச்சிருக்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இவங்க ஒரு திரு அந்த ஹீரோவை வந்து ரஜினிக்கு மேல உயர்த்தி காட்டணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய ஒரே பர்பஸ். அதுக்காக செஞ்சது தான் இவ்வளவுங்கிறது திரும்ப ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. ஏன் இதை ஒண்ணு இவ்வளோ பெரிய ஆதாரமா வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க? அப்போ எல்லா மீடியாவும் இதெல்லாம் வந்து போட்டாங்களேன்னா, ஆமா சொன்னா போட தான் செய்வாங்க. ஒரு ப்ரொடியூசர்னு சொல்லிக்கிறவர் ப்ரொடியூசராக அந்த விஜய் கிட்ட வேலை பார்த்தவர் அவரு. பட் வெளியில வந்து அவர் தான் ப்ரொடியூசர்னு தெரியுது. அவர் வந்து ஒரு கணக்கு சொல்றாரு, சார் இந்த படத்துக்கு வந்து நானூறு கோடி செலவு பண்ணோம் சார், வர எங்களுக்கு வசூல் வந்து அறுநூறு கோடி வந்துருச்சு சார், ப்ரீ பிஸ்னஸ் இவ்வளோ நடந்துருச்சு சார், பெரிய லாபம் சார் எங்களுக்கு, இதுதான் சார் நம்பர் ஒன்னு சொன்னா போட மாட்டீங்களா நீங்க? அதைத்தான் எல்லாரும் செஞ்சாங்க. பட் நான் என்ன மாதிரியானவர்கள் அதை செய்யலை. ஏன் செய்யலைன்னா நம்ம யதார்த்தம் நமக்கு தெரியுது. இந்த படம் ஒரு த்ரீ தௌசண்ட் பிளஸ் தேட்டர்ஸ் தான் மொத்தமே ரிலீஸு. சரி, இங்கே இங்கே வந்து தமிழ்நாட்டில் தான் ஆயிரம் தேட்டரு, ஆயிரம் தேட்டர் கூட அதுக்கு கொடுக்கல, தொள்ளாயிரம் தேட்டர் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. மற்ற வேர்ல்டு வைடு இந்த படம் எவ்வளோ ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டாயிரம் தேட்டர் ப்ளஸ் தான் மொத்தமாகவே. கேரளாவில் தான் அதிக தேட்டர்ஸ். மற்றபடி கர்நாடகாவிலேயே ஆந்திராவிலேயே வந்து விஜயை வந்து அப்போதான் தெரியுது. நான் வந்து இதுக்கு சொல்ல, நான் வந்து எதுவும் மிகையெல்லாம் சொல்ல, இப்போவும் கூட வந்து எல்லாரும் சொல்ல கும்மிடி பூண்டி தாருன்னா அவன் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த அளவுக்கு நம்ம மட்டமா எடை போடல. இவரை தெரியும், ஆனா பெரிய இவரை ஒரு பெரிய ஃபோர்ஸ், பெரிய நடிகர், இங்க இருக்க ஒரு நெருக்கடினால அவங்க யாரும் நம்பல விஜய, அப்படி ஒரு ஆளாவே அவங்க நினைக்கல. இங்கே எப்படின்னா நார்த்தில் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு எவ்வளவு தியேட்டர் கிடைக்கும், அதுல எப்படி வந்து எவ்வளவு எவ்வளவு வந்து வசூல் வந்திருக்கும், இந்த ஒரு காமன் சென்ஸ், ஒரு சாதாரண விஷயம் இது. இதை யோசிச்சாலே தெரிஞ்சிடும் இது வந்து எவ்வளவு பெரிய டுபாக்கூர் கணக்கு இது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ எப்படியோ ஒண்ணு, அதாவது அன்னைக்கு வந்து இப்ப இருக்கிற டிரான்ஸ்பரன்சி இல்லை, எதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஆனா இப்ப வந்து தினமும் ட்ராக் பண்ண முடியுது, தினமும் வந்து நம்பர்ஸ் தெரியுது. இப்ப அந்த தினமும் நம்பர்ஸ் வந்து அன்னைக்கு நம்ம பார்க்காத விட்டதனுடைய விளைவு தான் வந்து அவங்க ஒரு பொய்யான ஃபிகர்ஸை வச்சு லியோவில் டிக்கெட் வித்துது, லியோ எவ்வளோ வசூல் பண்ணுச்சு அப்படின்னு இப்ப கூட கூட சொருகிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய பொய்ன்றதை நிரூபிக்கிறது வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் போதுமானதா இருக்கு. இதை மட்டுமே நான் நம்பி இதெல்லாம் சொல்ல, நான் திரும்ப சொல்றேன், அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன். இந்த படம் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் பிளஸ் அவ்வளவுதான் அந்த படத்தோட உண்மையான தியேட்ரிக்கல் கலெக்ஷன். அதுக்கு மே அதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து லாபம் தானே, அது லாபமா இருந்துட்டு போட்டோம், நமக்கு அதை பத்தி இல்லை ஒன்றும் கிடையாது. பட் நீ ரெக்கார்ட் பண்ணியா உனக்கு வசூல் அந்த சாதனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்க உனக்கு ஏதாவது இருக்கான்னா ஒண்ணுமே இல்லை. அவ்வளோ ஏங்க இப்போ இவ்வளவு தூரம் இந்த லியோவை விட்டுருங்க. அடுத்து ஒரு கோட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுக்கு ஒரு நம்பர்ஸ் இவங்க எல்லாம் சொன்னாங்க. இப்போ வந்து இந்த கூலியோட ரெக்கார்டு வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்றாங்க. அதுல கோட் எந்த இடத்துல இருக்கு, கடைசியில இருக்கு. எங்கேயும் சில இடங்கள்ல வந்து இந்த கோட்டுன்னு ஒரு படமா கூட அவங்க கன்சிடர் பண்ணி சேர்க்காம விட்டுறாங்க. இதுதான் உண்மையான நிலைமை. காலம் வந்து எல்லா நேரத்திலையும் வந்து ஒரே மாதிரி கை கொடுத்துறாது. இந்த ஃப்ராடுத்தனங்களுக்கு எல்லா நேரத்திலையும் கை கொடுக்காது. ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து வசமா மாட்டிக்கிட்டு வந்து திரு திருன்னு முழிக்க வேண்டியதா போயிடும். இப்போ விஜய் மற்றும் அவரது paid reviewers and paid P R media கும்பலுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய பேரிடியா வந்து விழுந்திருக்கு. என்னடா இது ஒரே அடி இப்படி எக்ஸ்போஸ் ஆயிட்டுமே, இந்த கூலி வந்தாலும் வந்தது மொத்த பையில வந்து இப்படி நார் நார கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்களே அப்படின்ட்டு அவங்க எல்லாம் வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்கள வந்து தர்மடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னும் பத்து வீடியோ கூட இதை பத்தி எனக்கு பேசணும்னு ஆசையா தான் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் பார்த்து நான்லாம் ரொம்ப புடுங்கி போயிருக்கேன். உண்மையாவே சொல்றேன். என்னடா ஆனஸ்டா ஒரு விஷயத்தை கொண்டு வரோம், ஆனஸ்டா ஒரு விஷயத்தை எழுதுறோம், பட் அதுக்கு வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டியோ அல்லது அதுக்கான ஒரு அதுக்கு தகுந்த மரியாதையை கிடைக்க மாட்டேங்குது. ஆனா காசு கொடுத்துட்டு ஒரு ரிவ்யூ பண்றான், பேச தெரியாது, ஒழுங்கா நாலு வார்த்தை எழுத தெரியாத கம்நாட்டிங்க. பட் இவனுக்கு போய் உக்காந்துக்கிட்டு ரிவ்யூன்ற பேர்ல வாய்க்கு வந்தெல்லாம் உளறான். பட் அவனுங்களுக்கு வந்து இப்படி வந்து பெய்டு இவ்வளவு தூரத்துக்கு வந்து பப்ளிசிட்டி போக வந்து சோசியல் மீடியாவில் வந்து இவ்வளவு தூரத்துக்கு கவனம் வருது, சோசியல் மீடியா மூலம் வருமானமும் வருது, இது என்ன நியாயம் அப்படின்ற ஆதங்கம் வந்து என்னை மாதிரியான பல பேருக்கு வந்து இருந்தது. இன்னைக்கு உண்மையாவே அவங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நான் பாக்குற பல பேர் எங்கிட்ட சொல்றது என்னன்னா, சங்கர் இப்போதான் சரியான இடத்துக்கு வந்திருக்கு வச்சிருக்காங்க, அவனை கொண்டு வந்து செருப்புல நாலு முச்சந்தில்லிக்கு வச்சு செருப்பால் அடிக்கிறதுன்றாங்களே, அதை வந்து இப்போ நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து செய்யறாங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னாங்க. எனக்கும் தான் உண்மையிலேயே ஹாப்பியா தான் இருக்கு. இன்னும் நல்லா வாங்கணும். முக்கியமா வந்து இவங்க இந்த மீடியாவை விட்டு ஒழியணும். இது வந்து ஒரு சாபமெல்லாம் கிடையாது, நான் சீரியஸாவே சொல்றேன். இவங்க they should be eradicated from the social media and media. அதுதான் வந்து இனி வரும் காலத்துல நல்ல படம் சரியா ஓடுறது, தப்பான படம் அதற்குரிய தண்டனையை பெறுவது. அப்போ எப்ப நடக்கும்னா இந்த மாதிரியான நாதாரிகள் வந்து இந்த மீடியா விட்டு ஒழியும் போது தான் அது நடக்கும்.